அனைவருக்கும் வணக்கம். திருப்பாவை ஆறாம் பாடல். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டில்லையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய கோலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பாடல் பொருள்: அன்பு தோழியே, உடனே எழுந்திரு. பறவைகள் அதிகாலையில் கீச்சிடும் ஒலி உன்னுடைய காதில் விழவில்லையா? கருடனை வாகனமாக கொண்ட எம்பிரான் கோயிலில் வெண் சங்கின் ஒலி உன் காதினில் நுழையவில்லையா? பேய் வடிவம் எடுத்து பூதகி என்னும் அரக்கியை பால் குடிப்பது போல் நடித்து உயிரை கொன்ற நமது தலைவனும் சக்கர வடிவில் வந்த சகடன் என்னும் அரக்கனை அழித்தவனுமாகிய கண்ணபிரான் யோகிகளும் முனிவர்களும் ஹரி ஹரி என்று அழைப்பது உன் காதினில் நுழையவில்லையா? இந்த குரலும் கூட உன் காதை எட்டவில்லையா? உடனே எழுந்திரு, இவற்றையெல்லாம் கேட்டு எழுந்திரு. மனம் குளிரும்படி நாமும் இறைவனை இணைந்து பாடுவோம் வா என்று அழைப்பதாக இந்த பாடல் பொருள் அமைந்துள்ளது. பூதகி என்ற அரக்கி சொல்லும் பொழுது ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த பூதகியை வந்து கண்ணன் கொல்லலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க அப்படின்னா தாராளமா கொன்று இருக்கலாம். ஆனால் பூதகிக்கு சிறப்பு தரணும் அப்படிங்கிறதுக்காக அவள் வந்த ரூபம் ஒரு தாய்மை ரூபம். அதனால தாய்மைக்கு மரியாதை கொடுக்கும் விதமாக இறைவன் பூதகியை அமர்ந்து பால் உண்பது போல் அவள் உயிரை குடித்து அவரை இறக்கச் செய்கிறார். இத்தகைய மோட்சம் இறைவனான கண்ணபிரானால் மட்டுமே கொடுக்க இயலும். நன்றி, வணக்கம்.